என் பிள்ளையே, நன்றாக கவனித்து கேள்.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா,
உனக்கு ஆறுதலாக பேச யாருமில்லை. ஆனால் உன் குறைகளை கூற முகம் தெரியாதவர்கள் கூட உண்டு என எதற்கு மற்றவர்களை நினைத்து நீ கவலைப்படுகிறாய்?
கடை கண் பாரையா.
என் முருகருக்கு தெரியும் நான் எப்படி என்று எனவும் நீ அவர்களிடம் வாக்குவாதம் செய்யாதே. வெகு விரைவில் உன் திறமையை வளர்த்து கொண்டு வளர்ச்சியடைவாய்.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா,
அப்போது அவர்களுக்கே புரியும், தப்பாக எடை போட்டு விட்டோமே என்று. நான் உன்னுடன் இருக்கிறேன். எதற்கும் கவலை கை கொடுக்காது. கடவுள் கை கொடுப்பார் என்று நம்பி மகிழ்ச்சியாக முன்னேறு.
கடை கண் பாரையா.
இது உன் அப்பன் முருகன் வாக்கு.